Akila Kaivinaiporutkal channel பார்க்குறவங்க அனைவருக்கும் எனது வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். என்னோடய சப்ஸ்கிரைப் அனைவரும் நினச்சது நினச்ச மாதிரி நடக்கணும்னு நான் இந்த பிரபஞ்சத்தை வேண்டிக்கிறேன். வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தென்னம்பூ கைப்பிடி போடுறதுக்கு தான் உங்களுக்கு சொல்லித்தரலான் இருக்கோம். இந்த சைஸில் இப்போ ஒரு பேக் இருக்குது பாருங்கள். இதுக்கு நம்ம மெஷர்மெண்ட் எப்படி கரெக்டாக எடுத்துக்கணும், நடு மையமாக பார்த்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தெரியறதுக்கோசரம் ரெண்டு பிட்டை கட் பண்ணி இங்கே வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ இங்கேருந்து இதில் நம்ம போட போகிறோம். அதுக்கு ஒரு ஒயர் எடுத்துக்கோங்க, அளவே வேண்டாம். அளவு இல்லாமல் உங்களுக்கு எப்படி போடணும்னு நான் சொல்லித்தரேன் பாருங்கடா. இப்போது இதுக்குள்ளார நான் ஒயர் கொடுக்குறேன் பாருங்கள். இதுக்குள்ளார ஒயர் கொடுத்து இப்படி வந்துருச்சா? இந்த ரெண்டு ஒயர் நடு மையமாக வச்சுக்கோங்க பாருங்க. இது ரெண்டும் வச்சுக்கோங்க. அப்படி நடு மையமாக வச்சுட்டு நல்லா பாருங்கள். இப்போ இங்கே தான் அடுத்தது வரப்போகுது. இங்கே கை வச்சுக்கோங்க. நமக்கு எவ்வளோ ஹைட் வேணும்னு பார்த்துக்கோங்க. இப்படி பார்க்கும்போது நமக்கு தெரியும் இவ்வளோ போதும். அப்போ இங்கே நம்ம சொருவு போகிறோமா பாருங்கள். சொருகிறதுக்கு இப்படி கொஞ்சம் விட்டுடலாம். விட்டுட்டு இந்த ஒரு பிட்டு நம்ம வெட்டிக்கிறோம். புரியுதுங்களா? இந்த பிட்டு அளவுக்கு மேலே வைக்கிறோம்ல தென்னம்பூ கைப்பிடி எப்படின்னா உள்ளே என்ன வெட்டுறீங்களோ அதே மாதிரி 6 மடங்கு அந்த ஒயர் வரும் பாருங்கள். 1 2 3 4 5 6 இருக்குது பாருங்கள். 1 2 3 4 5 6 இல்லைங்களா? 6 வெட்டிட்டோம். இதை எப்படி மடிக்கணும்னு சொல்லித்தரேன் பாருங்க. இப்படியே வச்சுட்டு போட முடியாதுல்ல, அதனால் பாருங்கடா இப்படி சின்னதாக இப்படி மடிச்சுக்கோங்க. அப்போ எடுக்க எடுக்க உங்களுக்கு அப்படியே உருவிட்டே எடுத்துக்கிட்டே வரலாம் பாருங்கள். இவ்வளோ சின்னதாக இப்படியே மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு ஒரு லப்பர் பேண்ட் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு பூ போடுறதுக்கு உங்கள் தென்னம்பு கை போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். எல்லா ஒயரும் இப்படி மடிச்சுக்கோங்க. அந்த 6 அடி வெட்டணும், 6 மடங்கு வெட்டணும் இல்லைங்களா? அந்த ஒரே ஒயர் தான். இதை வச்சு தான் அப்படியே தென்னம்பூ கைப்பிடி நம்ம போடணும். இப்படி மடிச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு உள்ளே கொடுத்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கு தான் இப்படி மடிக்க சொல்கிறேன் பாருங்கள். சரியா? அழகாக இருக்குது அந்த கைப்பிடி பார்க்குறதுக்கும் அவ்வளோ அழகாக இருக்கும், லுக்காக இருக்கும். உள்ளே வந்து ஒயர் வந்து இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த கலரில் கைப்பிடி போகிறீங்களோ அதே கலரில் உள் ஒயரை வைங்க. வேறு கலர் ஒயரை வைக்காதீங்க. வச்சிங்கன்னா அது அழகாக இருக்காது உங்களுக்கு. சரிங்களா? இப்போ பாருங்கள், இதுக்கு நம்ம ஒரு லப்பர் பேண்ட் போட்டுக்கிறோம். ஏதோ ஒரு லப்பர் பேண்ட் போட்டுக்கோங்க. இப்படி சுற்றி ரெடி பண்ணிக்கிட்டோமா? இப்போ இந்த பேக் எடுத்துக்கோங்க. இதில் பாருங்கள், 10 பிட்டு வெட்டிட்டோம். இது இந்த கைப்பிடிக்கு 5, அந்த கைப்பிடிக்கு 5, 10 பிட்டு வெட்டியிருக்கிறோம்.
9, இங்கே ஒரு பிட் இருக்கும், 10. பாருங்கள், 10 பிட்டு ஒரே அளவு வெட்டிக்கிட்டு பாருங்கள். 2 4 6 8 10. இதில் 5 பிட்டை நம்ம எடுத்து தனியாக வச்சுக்கணும். 3 4 5. இப்போ இந்த 5 எடுத்து ஒரு முடிச்சு போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் தொலையாமல் இருக்கும். 2 முடிச்சு போட்டுருங்க. இது வந்து அந்த பக்கமாக போடுற கைப்பிடிக்கு. இப்போ இது 5 ஒயரு ஃபஸ்ட்டு கரெக்டாக எடுத்துக்கோங்க. சமமாக அடுக்கிக்கோங்க. 3 4 5. இப்படியே 5 பிட்டு எடுத்துக்கிட்டோமா பாருங்கள். எல்லாம் ஒரே பக்கமாக இப்படி வச்சுக்கோங்க. எதையுமே நம்ம ஒயர் வச்சு அளக்கலை. இப்படி கற்றுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். டேப்பும் தேவையில்லை, எதுவும் தேவையில்லை. பாருங்கள், அளவுக்கு இங்கே வச்சோமில்ல. இப்போ இந்த அளவை எடுத்து விட்டுட்டு இந்த 5 ஒயர் இதுக்குள்ளே கொடுக்குறோம். சரிங்களா? இந்த கைப்பிடி அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. எல்லா மாடலுமே கற்றுக்கோங்க. உங்களுக்கு எது பிடிச்சிக்குதோ அதை நம்ம போட்டுக்கலாம். இப்படி சின்ன பேக்கு பாருங்கள், இப்படி சொருகிக்கோங்க. இன்னொரு ஒயரு இதில் 5 பிட்டு வருதா? கீழே. இப்போ பாருங்கள், 5 ஒயர் இதுக்குள்ளே கொடுத்துக்குறோம். 5 ஒயர் இப்படி ஒன்றா மடித்து இங்கே சமமாக பார்த்துக்கோங்க. இங்கே சமமாக வச்சுக்கோங்க. 5 ஒயர் கொடுத்துருக்கேன் உள்ளார, அதே கலரில் கொடுங்க. இப்போ இது மடித்து வச்சேன் இல்லைங்களா, இந்த ஒயரை பாருங்கள் எப்படி போடுறேன்னு பாருங்கள். உள்ளுக்குள்ளே கொடுக்கணும், வெளியே கொடுக்கக்கூடாது. இந்த 5 ஒயருக்கும் உள்ளார இப்படி கொடுங்க. கொடுத்து எடுங்க இந்த ஒயரை.
அதை போட்டுருங்க.
ஆ,
போட்டுருங்க.
இப்போது இந்த ஒயரெல்லாம் இங்கே கீழே எல்லாம் ஒரே மாதிரி வச்சுக்கோங்க. சமமாக எல்லா ஒயரும் இப்படி ஒன்றா வச்சுக்கோங்க. ஒரே மாதிரி வச்சுட்டு இப்படி கரெக்டாக இழுத்துக்கோங்க. இழுத்துக்கிட்டு இப்போ பாருங்கள், இந்த பின்னுற ஒயர் பாருங்கள் உள் சைடு வருது. கொஞ்சமாக இது பக்கமாக வச்சுக்கோங்க இப்படி. சரியா? இது ரொம்ப ஈஸி. பொறுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். சரியா? இது பாருங்கள், இந்த ஒயர் இதுக்குள்ளே வச்சுக்கிறோமா, எல்லாம் ஒரே மாதிரி வச்சுக்கோங்க. இப்படி வச்சுக்கிட்டு இந்த ரோலிங் ஒயர் இருக்குதுல்ல, இங்கே பாருங்கள், இப்படி பட்டையாக இதை பார்த்த மாதிரி வச்சு பாருங்கள், வச்சு இதுக்குள்ளார இப்படி கொடுங்க. ரொம்ப ஈஸி, பொறுமையாக பாருங்கள். பாருங்கள், அவ்வளோதான். நல்லா பக்கமாக இப்படி இழுத்துக்கணும். இதே தான் பேக் முடிகிற வரைக்கும் போட போகிறோம். நல்லா பாருங்கள். இப்போ இப்படி இங்கே வந்துருக்குது இல்லை, இந்த உள் பக்கம் இருக்கிறத இந்த உள் சைடே இப்படி வச்சுக்கோங்க. திரும்பாமல் இந்த உள் சைடு வச்சுக்கோங்க. உள் சைடு வச்சுட்டு இந்த ரோலிங் ஒயர் இப்படி எடுத்து விட்டுட்டு இந்த ஒயர் இருக்குதுல்ல, அதை இதுக்குள்ளார கொடுங்க. ஒவ்வொரு தடவையும் நம்ம இப்படி தான் பண்ணி ஆகணும். இந்த டிசைனு இப்படி தான் போடணும். பாருங்கள், திரும்பாமல் பார்த்துக்கோங்க. இப்படி பக்கமாக வரும்போது இப்படி பக்கமாக வச்சு இப்படி இழுத்துக்கோங்க. சரியா? நல்லா லூஸ் விடாமல் அழகாக போடுங்க. லூஸே வரக்கூடாது. இப்படி வச்சுக்கோங்க. நல்லா பாருங்கள், இந்த பட்டையாக்குது இப்போ இந்த சைடு வந்துருச்சா? இந்த பட்டையாகிறதும் அதே மாதிரி பட்டையாகிறதும் இந்த ஒயர் மேலே இப்படி பிடிச்சிக்கோங்க. இப்படி வச்சுக்கோங்க. இந்த ஒயர் இப்படி எடுத்து விட்ருங்க. இது ரோலிங் ஒயர் நமக்கு. இந்த ரோலிங் ஒயரை இங்கே பாருங்கள், இப்படி இங்கே கொடுத்துக்கிறேன்னா அதா இந்த பட்டையாகிறதும் பட்டையாகிறதும் ஒன்றா வச்சுக்கோங்க. உள் சைடு உள் சைடு ஒன்றா வைங்கன்னு சொல்கிறேன். இந்த இடத்துல இப்படி கை வச்சுக்கோங்க. இந்த நுனியில் இப்படி இழுத்துவிட்டு இப்போ பாருங்கள், இப்படி இழுங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக வருதுன்னு. சரியா? அவ்வளோ அழகாக வரும். இப்படி இழுத்துக்கோங்க ஒயரை. இப்போ இந்த பட்டை உள்ளக்குது இல்லையா, உள் சைடு, இந்த உள் சைடு பார்த்த மாதிரி இந்த பக்கத்துக்கு, இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று, இப்படியே தான் நம்ம போடணும். இப்போது இன்னும் கூட கொஞ்சம் பெருசாக வச்சுட்டு இதுக்குள்ளார கொடுக்குறீங்க. கொடுத்து எடுத்துட்டு நல்லா பாருங்கடா, இப்படி பிடிச்சிக்கோங்க. இந்த இடத்த பிடிச்சிட்டு இப்படி நல்லா ஹைட்டாக கொடுத்து இப்படி இப்படி நல்லா நெருக்கிக்கோங்க. லூஸ் கொடுத்துறாதீங்க. இப்படி நல்லா இப்படி இப்படி பக்கமாக வச்சுக்கோங்க. இந்த ஒயர் நல்லா இப்போ இந்த நுனியில் இப்படி மேலே இப்படி கரெக்டாக இழுத்துக்கோங்க. இந்தா இப்படி வைக்கிறேன். இந்த சின்ன ஒயர் எடுத்து விட்ருங்க. பெரிய ஒயர் எடுக்க முடியாதுல்ல, அதனால் சின்ன ஒயர் எடுத்து விட்டுட்டு அதுக்குள்ளாதான், புரியுதுங்களா? பாருங்கள், போட போட உங்களுக்கு வந்துடும். போட்டு பார்த்தீங்கன்னா 10 தடவை போட்டிங்கன்னா ஒரு தடவை வந்துடும். வேறு எதுவும் அதிசயமே கிடையாது. இப்போ பார்த்தீங்களா, இப்படி அழகாக முக்கு முக்காக வரும். பாருங்க, இப்படி வச்சுக்கோங்க. இந்த ஒயர் இப்படி எடுத்து விட்டுட்டு, இந்த ஒயர்லாம் இப்படி எடுத்து விட்டு பாருங்கள், இந்த போட்டு வச்ச ஒயரை இதுக்குள்ளே கொடுக்குறோம். கொடுத்துட்டு எவ்வளோ பொறுமையாக இழுக்கிறேன்னு பாருங்கடா. உள் சைடு உள் சைடு ஒன்றா வச்சு இந்த ஒயர் உள்ளே கொடுத்தோமா, இப்படி பக்கமாக வச்சுக்கிட்டு பொறுமை தான் இந்த இடத்த இப்படி பிடிச்சிக்கோங்க. இது இழுங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்துருக்குதுன்னு. இது பேர் தான் தென்னம்பூ கைப்பிடி. இப்போ இந்த ஒயர் வந்து இந்த பக்கம் வந்துருச்சு இல்லை, அப்போ இந்த பட்டையாகிறது எந்த சைடு பார்க்குதோ அந்த பக்கம் வச்சுக்கோங்க. இப்போ இந்த சைடு வேணும். இந்த ஒயர் இந்த சைடு கொடுத்து இந்த ஒயரெல்லாம் சின்ன ஒயரில் இப்படி பக்கத்தில் வச்சுக்கோங்க.
பாருங்கள், இதுக்குள்ளார கொடுத்து எடுத்துட்டேன். பொறுமையாக பாருங்கள். இந்த பட்டையாக இருக்குதுல்ல, அதையும் இந்த சைடில் இருக்கிற பட்டையும் ஒன்றா வச்சுட்டேன். அதுக்குள்ளார இந்த ஒயரை கொடுத்து எடுக்கிறோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் பண்ணலதா. சரியா? இந்த பட்டையும் இந்த பட்டையும் ஒரே சைடாக வச்சுட்டு இந்த ஒயரை இதுக்குள்ளார கொடுத்து இழுக்கும்போது இங்கே பாருங்கள், இந்த பட்டையாகிறது இப்படி பொறுமையாக இழுங்க. அப்போ இப்படி வந்து அழகாக உட்காந்துக்கும். இந்த நுனியில் மட்டும் இப்படி கூரை அழகாக வரும். இப்போ இப்படி வச்சுக்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. இந்த ஒயரை எடுத்து விட்டுட்டு இதுக்குள்ளார இந்த ஒயரை கொடுத்து எடுக்கிறோம். அப்பப்போ அந்த சிக்கு இல்லாமல் பார்த்துக்கோங்க. இதை பாருங்கள், திரும்பக்கூடாது. திரும்பாத போட்டிங்கன்னா உங்களுக்கு அழகாக வந்துடும். சரியா? இப்படி பெருசாக கூட வச்சுக்கோங்க, பெருசாக வச்சுக்கோங்க. இந்த ஒயரை எடுத்துக்கோங்க, இவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. சரியா? பாருங்கள், இங்கே பக்கமாக வரும்போது மட்டும் நல்லா பொறுமையாக பாருங்கள். இந்த 5 ஒயர் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. இப்படி இழுக்கும்போது இந்த இப்படி நுனியில் வர மாதிரி பார்த்தா இவ்வளோ தான்.
கைப்பிடியிலேயே ரெண்டு கலர் கேட்டாங்கன்னா
ரெண்டு கலரில் இந்த மாடலில் வராது, ரெண்டு கலரில் வரவே வராது. ஒரே ஒயரில் தான் இதை பின்னுறோம். அதனால் ஒரே கலரில் போடுறது அழகாக இருக்கும். ரெண்டு கலரில் கேட்குறதெல்லாம் வேறு மாடல். 5 பூ வச்சு போடலாம், அது வேறு மாடல். இது தென்னம்பூ கைப்பிடிங்கிறது ஒரே கலர் தான். உள்ளே வந்து 5 ஒயர் கொடுங்க, அப்போ தான் இந்த கைப்பிடி ஸ்ட்ராங் கிடைக்கும். சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா உள்ளே ஒரு ஒயர் 2 ஒயர் கொடுத்து போடுறாங்க, கைப்பிடி மெலிசாக போயிடுது. அப்படி போடக்கூடாது. உள்ளே கொடுக்குற ஒயர் இதே கலராக இருக்கணும், வேறு எந்த கலரும் கொடுக்கக்கூடாது. ஏன்னா இந்த இடத்துல பார்க்கும்போது அசிங்கமாக தெரியும், வெளியே தெரியும். அதனால் இதே கலரை கொடுத்தீங்கன்னா இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, திக்னஸாக இருக்குது. அதனால் மாற்றி கொடுக்காதீங்க, அதே கலர் ஒயர் அதே தான் கொடுக்கணும். இப்போ பாருங்க, இந்த பட்டையும் இந்த பட்டையும் இப்படி வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணணும், இந்த ஒயரை இதுக்குள்ளார கொடுத்து இப்படி எடுக்கணும். எடுக்கும்போது பார்த்து எடுங்க, சிக்கு இல்லாமல் பார்த்துக்கோங்க. இதுக்குள்ளார கொடுத்துக்கோங்க. இங்கே பக்கமாக வரும்போது கரெக்ட் பண்ணிக்கோங்க. சரியா? இங்கே பக்கமாக இந்த விட்டு ஒயர் வச்சோம்னா அது இதுக்குள்ளேயே கொடுங்க, அது உள்ளார போயிடும். இங்கே பாருங்கள், இந்த ஒயரை இப்படி நல்லா இப்படி எடுத்து விடுங்க. இப்படியே உங்களுக்கு வரும், பின்ன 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 ஒன்று வரும். அழகாக இதே மாதிரி பார்த்து பார்த்து போடுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக வருது பாருங்கள் தென்னம்பூ. சரியா? இதே மாதிரி தான் போடணும், பொறுமையாக போடணும். இந்த பட்டையாக இருக்கிறதும் இந்த பட்டையாக இருக்கிறதும் இப்படி வச்சு கையில் பிடிச்சிக்கோங்க. இந்த ஒயரை எடுத்து இப்படி விட்டுருங்க. நல்லா இப்படி பிடிச்சிக்கிட்டோம்ல, இந்த சுற்றி வச்சுக்கிற ஒயரை இதுக்குள்ளார கொடுத்து இப்படி எடுத்துருங்க. பொறுமையாக எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள், இந்த இடத்துல கையை வச்சுக்கோங்க. இதை அப்படியே இழுங்க, திரும்பக்கூடாது, ஒயர் திரும்பாமல் பார்த்துக்கோங்க. திரும்ப பாருங்கள், ஓகேவா?
இவ்வளோதான். இது எப்படியே தான் போடணும். இப்போ பாருங்கள், இப்போ இந்த பட்டை இந்த சைடு வந்துச்சு. அப்போ என்ன பண்ணணும், இந்த பக்கம் இந்த ஒயரில் வச்சு பிடிச்சி இந்த ஒயர் இப்படி கையில் எடுத்து இப்படி விட்ருங்க. எல்லா ஒயரும் சிக்கு இல்லாமல் இப்படி வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், இப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். புரியுதா? இந்த ஒயர் கூட இப்படி வச்சு இழுத்து பிடிச்சிக்கோங்க. பாருங்கள், அந்த பட்டையும் பட்டையும் ஒன்றா வரணும். இந்த இடத்துல ஒயர் நல்லா இழுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு 10 தடவை போட்டிங்கன்னா வந்துடும், சிரமமாக தெரியாது. ரொம்ப ரொம்ப ஈஸி மாடல். பாருங்கள், இப்படி வச்சுக்கோங்க பொறுமையாக. இந்த ஒயர் இருக்குதுல்ல, இதை வந்து இப்படி கூட பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கச்ச கச்சான்னு இருக்காது. இப்போ இவ்வளோ நீட்டாக வச்சுருக்கேன் பாருங்கள். இதுக்குள்ளார இந்த ஒயரை கொடுத்து எடுக்கிறேன். பொறுமையாக சொல்லித்தரேன் பாருங்கள். சரியா? பாருங்க, இதுக்குள்ளே கொடுத்து எடுத்துட்டோமா. இப்போ இந்த ஒயர் இப்படியே பிடிச்சிட்டு இதா பாருங்க, எவ்வளோ அழகாக உட்காருது பாருங்க. அதே தானாக மடிஞ்சு மடிஞ்சு உட்காரும். இப்போ பாருங்கள், இப்போ இந்த பக்கம் வந்துருச்சுல்ல, இங்கே வச்சுக்கலாம். இந்த ஒயரை பூரா எடுத்து இப்படி வச்சுக்கோங்க. சிக்கு இல்லாமல் இருக்கும், உங்களுக்கு தெரியும். ஒரு புரியுற மாதிரி சொல்லித்தரேன் பார்த்தியா. இப்படி 5 ஒயர் பக்கத்தில் வச்சுக்கோங்க, ஒரே மாதிரி திரும்பக்கூடாது. இந்த பட்டையும் இந்த பட்டையும் ஒரே இடத்துல இருக்குதா பாருங்கள். இதுக்குள்ளார இந்த ரோலிங் ஒயர் கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு இங்கே பாருங்கள், பொறுமையாக பாருங்கள். இந்த பட்டை ஒயரை இப்படி இப்படி இழுத்துக்கோங்க. அவ்வளோதான். இந்தா இப்படி வச்சுங்க. ஃபஸ்ட்டு கற்றுக்கிறவங்க இந்த ஒயர் இப்படி கச்ச கச்சான்னு விடாதீங்க, இப்படி பிடிச்சிக்கோங்க. இப்படி இப்போ பாருங்கள், இங்கே எந்த சிக்கலும் இல்லை பாருங்கள். உங்களுக்கு இடைஞ்சலே இல்லாமல் வச்சுக்கிட்டேங்க பாருங்கள். இதில் ஒன்று இப்படி இழுத்திங்கன்னா இப்படி வரும். ஒன்று ஒன்றா இழுத்துக்கோங்க. அதுக்கு தான் இந்த மாதிரி நான் மடிக்கிறதுக்கு சொல்லி கொடுத்தேன். இப்படி மடித்து வச்சுக்கோங்க. இப்படி விட்ருங்க. இப்படி பக்கமாக வச்சுக்கிட்டு இங்கே பாருங்கள், இந்தா இந்த இடத்த இப்படி வச்சுட்டு இதா தானாக வருது பாருங்கள். இப்படி தானாக வரும் அழகாக. இந்த சைடு ஒன்று, இந்த சைடு ஒன்று, இந்த சைடு ஒன்று, இந்த சைடு ஒன்று, இப்படி போட்டுட்டு இதை பிடிச்சிக்கோங்க. இந்த ஒயர் இதுக்குள்ளார கொடுத்துருங்க. இங்கே பக்கமாக வரும்போது இந்த ஒயர்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. திரும்பக்கூடாது, ஒயர் திரும்பாமல் பார்த்துக்கோங்க. பாருங்க, தான் இப்படி அவ்வளோதான். இப்போ இங்கேருந்து இழுக்கிறோமா, இந்த இடத்துல நுனி இப்போ கரெக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கே தெரியும் பார்க்கும்போதே கரெக்டாகுதா அப்படின்னு. இவ்வளோ பெருசு வைக்கிறேன் பாருங்க. ஏன்னா இந்த ஒயர் உள்ளே கொடுத்து எடுக்கிறதுக்காக. இந்தா இப்படி கொடுத்து எடுத்துட்டோமா. இப்போ பாருங்கள், இப்படி பக்கமாக வச்சு பாருங்கள், இப்படி எடுக்கும்போதே இங்கே வந்துடும், அழகாக வருது பாருங்கள். இதே மாதிரி கடைசி வரைக்கும் போட்டுடலாம். போட்டுட்டு நம்ம சொறி விட்டுற வேண்டியதுதான், வேறு எந்த வேலையும் இல்லை. ஒவ்வொரு தடவையும் இப்படி போட்டு இங்கே பக்கமாக வரும்போது மட்டும் கொஞ்சம் கை பக்கமாக வச்சுக்கோங்க. பாருங்கள், அந்த பிட்டு ரவுண்டு கொடுத்தோம்னா அந்த பிட்டு இவ்வளோ தூரத்துக்கு வந்துருக்குது. அப்படியே அதுக்குள்ளேயே உள்ளார போயிடும். உள்ளுக்குள்ளே இருந்து வச்சு போடணும் ஒயரை. இப்போ இந்த ஒயரை உள்ளுக்குள்ளே வச்சு போடணும், மேலே வச்சு போட்டுறக்கூடாது. மேலே வச்சா வராது.
பாருங்க, சரியா? இதே மாதிரி தான் முழுசும் நம்ம போட்டு முடிக்க போகிறோம். முடிச்ச விதக்க உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், தென்னம்பு எவ்வளோ அழகாக வருதுன்னு பாருங்கள். இதான் இப்படியே போட்டு இங்கே கொண்டாந்து நம்ம முடிச்சிடுறோம். சரிங்களா? இதே மாதிரி தான் ரெண்டு பக்கமும் நம்ம கைப்பிடி போட்டு அழகாக முடிச்சிருக்கிறோம் பாருங்கள். சரியா? மறுபடியும் உங்களுக்கு இந்த தென்னம்பூ கைப்பிடி தெரியலன்னா நீங்கள் கேளுங்க. எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். இப்படியே முழுசும் போட்டு இந்த இடத்துல நம்ம சொருவிடுறோம். ஒயர் இதுக்கு வந்து பெருசாக ஒன்றும் வராது. எத்தனை ஒயர் உள்ளே கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக கொடுக்கும். இதுக்கு பேர் தான் தென்னம்பூ கைப்பிடி. பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும்.
இதில் இப்போ கைப்பிடி பற்றி சொல்கிறீங்க, இன்னும் எத்தனை விதமான கைப்பிடிகள்லாம் இருக்குது?
தென்னம்பூ கைப்பிடி இருக்குது, சாதா நாட்டில் இருக்குது. அதே முறுக்கு கைப்பிடி இருக்குது. டிசைன் டிசைன் டிசைனாக இருக்குது. அவங்க என்ன விரும்புகிறாங்க அந்த முறுக்கு கைப்பிடியே 2 ஒயர், 3 ஒயர், 4 ஒயர், 5 ஒயர் இப்படி போடுறாங்க. சரிங்களா? அந்த மாதிரி மாடல் மாடலாக இருக்குது.
இதில் வந்து எது நல்லா பெஸ்ட்டாக இருக்குன்னு?
எல்லாமே சூப்பராக தான் சார் இருக்கும். அவங்க என்ன விரும்புகிறாங்களோ அது. இங்கே பாருங்கள், இந்த கருப்பில் தென்னம்பூ கைப்பிடி பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். சரியா? எவ்வளோ அழகாக முடிச்சிருக்காங்க. இப்படி தான் நமக்கு சென்டர் நடுமையம் பார்த்துட்டு நமக்கு ஹைட் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கணும். இந்த கைப்பிடியோட உள் ஒயர் எவ்வளோ எடுக்கிறோம் அது மாதிரி 6 மடங்கு மேலே எடுத்துக்கோங்க. அளவே வேண்டாம், ஸ்கேலு வேணாம், டேப்பு வேணாம். இங்கே பாருங்களா, சூப்பராக கைப்பிடி போட்டு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? நல்லா திக்காக உள்ளேயும் அதே ஒயர் கொடுங்கன்னு சொல்லியிருக்கேன். அதனால தான் பாருங்க, உள்ளே அதே ஒயர் கொடுத்தா அழகாக இருக்குது. உள்ளே இப்போ மஞ்சள் கொடுத்துருந்தாங்கன்னா இங்கே அசிங்கமாக மஞ்சள் கலர் தெரியும், உள்ளுக்குள்ளே தெரியும். அதனால தான் இந்த கைப்பிடிக்கு அதே கைப்பிடி ஒயரை உள்ளே கொடுங்க. அதே உள்ளே கொடுத்தீங்கன்னா அழகாக இருக்கும். இது பாருங்கள், எத்தனை நட்சத்திரம் வருதுன்னு பாருங்கள். இந்த கருப்புக்கும் இந்த நட்சத்திரத்துக்கும் அப்படி இருக்கும். நல்ல பெரிய பேக் தான் இது. அழகாக இந்த தென்னம்பூ கைப்பிடி கற்றுட்டு நீங்களும் பயனடையணும்னு நான் கேட்டுக்கிறேன். நீங்கள் எல்லாரும் எல்லாத்துக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். மார்ச் 8 மகளிர் தின நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். இந்த மகளிர் தினத்துக்கு நீங்கள் ஒரு உறுதிமொழி எடுத்துக்கோங்க. நாம் எல்லாருமே ஏதாவது ஒரு தொழில் செஞ்சு பொருளாதாரத்தில் முன்னேறணும் அப்படின்னு நீங்கள் முன்னுக்கு வந்துடுங்க. ஒன்றே ஒன்று சொல்கிறேன் பாருங்கள், பெண்கள்கிட்ட இல்லை எல்லா சக்தி எதுவுமே இல்லைங்க, எல்லா சக்தியும் இருக்குது. அதுக்கு ஒரே ஒரு சின்ன கவிதை சொல்கிறேன் பாருங்க. ஆக்கும் சக்தி அழிக்கும் சக்தி பெண்ணிடம் உண்டு, பெண்ணே நீ இல்லையெனில் பொன்னுலகில் பிறப்பேது சிறப்பேது ஒளியேது, இருண்ட உலகை ஒளிபெற செய்ய உன்னால் முடியும், எனவேதான் பெண்ணுரிமை பாரினில் வேண்டும், பாரதம் தந்திட வேண்டும். 1990ல இந்த கவிதையை நான் எழுதினேன். சூப்பராக இருக்குது அப்படின்னாங்க எல்லாருமே. அதே நாம் நினச்சா ஒரு குழந்தைய உருவாக்க முடியும், வேணான்னு நினச்சா அழிச்சிட முடியும். அதுதான் ஆக்கும் சக்தி அழிக்கும் சக்தி. ரெண்டு சக்தி நம்பிட்டே இருக்கு. வேணும்னா வச்சுக்கலாம், அது மற்றவங்களால பண்ண முடியுமா? லேடிஸ் நினச்சா மட்டும்தான் முடியும். அதனால தான் எல்லாமே பெண்களை வந்து தெய்வமாக சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் எல்லா பேரும் பெண்கள் பேர் தானே வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து பொருளாதாரத்தில் முன்னேறணும். இப்போ பார்த்தீங்கன்னா 5ஆம் தேதி மகளிர் தினத்துக்கு சேலத்தில் சோனா எஃப்எம் 107.8 இந்த 5ஆம் தேதி என்னைய சேலம் முகங்கள், சேலத்து முகங்கள்னு பேட்டி எடுத்தாங்க. அதில் நான் அழகாக பேசியிருப்பேன். சூப்பர், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அவ்வளோ அருமையாக பேட்டி, மோனிகாங்கிறவங்க வந்து பேட்டி எடுத்தாங்க. அவங்களுக்கு நான் அதுக்கு அவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொன்னோம். ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அதனால் நீங்களும் அந்த எஃப்எம் கேட்க வாய்ப்பு இருந்தால் கேளுங்க. அந்த ஆடியோ ஒரு நாளைக்கு உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். அந்த சோனா எஃப்எம்க்கும் அந்த நேயர்களுக்கும் எனது நன்றி வாழ்த்துக்களும் தெரிஞ்சுக்கிறேன். மார்ச் 8க்கு அனைத்து மகளிரும் நீங்கள் எல்லாம் என்ன நினைக்கிறீங்களோ அது இந்த வருஷம் சிறப்பாக உங்களுக்கு நடக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த பிரபஞ்சத்தை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.